அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு தர்மத்தின் வாழ்வுதனை சூதுக்கவும், ஆனால் தர்மம் மீண்டும் வெல்லும் என்று சொல்லக்கூடிய வகையில் கன்னிராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாறுதல், அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான புதன் உச்ச நிவர்த்தி பெறுவதோடு மட்டுமல்லாது சுபத்துவ பாதையில் தனஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே நினைப்பதை காட்டிலும் நல்ல பல வாய்ப்புகள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு அதிக சிரமத்தையும் சிக்கலையும் சந்தித்து வரக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அவை கட்டுக்குள் வருவதோடு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் என்று இருந்த சூழலில் அவை மாறும். அது மட்டுமல்லாது ஏற்கனவே முன்னேற்ற பாதையில் வளர்ச்சியை நோக்கி பயணிக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு மென்மேலும் வளர்ச்சி கிடைக்கக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் அபரிவிதமாக கைகூடும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் உறுதியாகவே அமைய போகிறது. எனவே இந்த தருணத்தை கன்னிராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது உறுதியாகவே கிரகநிலைகளில் நவகிரகங்களில் முழு உபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் கர்மஸ்தானத்தில் வலுவாக வலம் வருகிறார். இந்த வாரத்திற்கு பிறகு லாபத்தில் உச்சம் பெறப்போகிறாருங்க. லாபத்தில் உச்சம் பெறும் குருவின் அமைப்பு உறுதியாக கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய அற்புதமான அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. குரு பகவான் அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே நெருக்கடிகள் விலகுவதோடு சிறப்பான புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளில் சிறப்பான முன்னேற்றம் நிச்சயமாக உங்களை தேடி வரும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க. சப்தமத்தில் வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான், பொதுவாக சனி பகவான் ஏழில் வக்ரம் பெற்றிருப்பது எதிர்பார்ப்புகளை மிகவும் சிறப்பாக பூர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் மிகவும் சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களையும் வளர்ச்சிக்கான முன்னேற்றத்தையும் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை விலக்கி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிறைவாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாற்றி கொடுக்கிறாருங்க. ஏனென்றால் ரூணரோக சத்ருஸ்தானம் ஆகிய ஆறாம் இடத்தில் அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் ராகு வலம் வருகிறார். ராகு ஆறில் இருப்பது அனைத்திலும் நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்தில் மோட்சக்காரகரான கேது வீற்றிருக்கும் போது அவருடன் இணைந்திருக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரன் மற்றும் கேது இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல புதிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எளிதில் கைகூடக்கூடிய சிறப்பான தருணமாக அமைகிறது. ராசியின் நாதர் ஜென்மத்தில் உச்சம் பெற்றும் ஆட்சி பலம் பெற்றும் வரக்கூடிய இந்த வேளையில் வாரத்தின் இறுதியில் ஜென்மத்தை விட்டு சுபத்துவ பாதையில் தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ராசியின் அதிபதி இரண்டாம் இடத்திற்குள் நுழைவது இரட்டிப்பு நன்மையை பெற்றுத்தரும் அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஜென்மத்தில் சூரியன் வலுவாக வலம் வருகிறார். எனவே பல நிகழ்வுகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். அதைவிட ராசியின் அதிபதி தனஸ்தானத்தில் மிக வலுவாக வீற்றிருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைகிறார். வீரத்தை விளைநிலமாக கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய வேளையில் அவருடன் இணைந்து ராசியின் அதிபதியான புதனும் வலுப்படுத்துவதால் உறுதியாகவே இந்த வேளையில் வீரமும் விவேகமும் ஒன்றிணையக்கூடிய தருணம். பல அதிரடியான நுட்பமான விஷயங்களை செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் மிக வலுவாக ஜென்மம், தனம், தைரியம் என பல இடங்களில் வலம் வர போகிறாருங்க சந்திரன். எனவே பல நல்ல வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த தருணத்தில் இப்படி இருக்கக்கூடிய வேளையில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கிரகநிலைகள் சற்று சாதகமான சூழலுக்கு மாறுவதால் இந்த வேளையில் பல்வேறு வகையான பிரச்சனைகளும் சிரமங்களும் உறுதியாகவே கட்டுக்குள் வரும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட உடல் ரீதியான தொல்லைகள் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி வருமானம் திருப்திகரமாக அமையும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். தசாபுத்திகள் அனுகூலமாக இருப்பின் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகள் கிடைப்பதோடு கடனை அடைத்து நிம்மதி பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. திருமண முயற்சிகள் மிகவும் எளிதில் வெற்றிகரமாக அமையும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக அமைவதோடு வருவாய் உயரும், செலவுகள் கட்டுக்குள் வரும், நெருங்கிய உறவினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். இப்படி நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்கள் குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல அதிரடியான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி மற்றும் ராகு போன்ற கிரகநிலைகள் சாதகமாக வலம் வரக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் உத்தியோகத்தில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு, நிர்வாகத்தினர் பாராட்டு என நிறைந்த நன்மையை இந்த தருணத்தில் பெற்றுத்தரும் அமைப்பாக உறுதியாகவே பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக அற்புதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உண்டு. தசாபுத்திகள் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக இருப்பின் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்றவற்றை உறுதியாக எதிர்பார்க்கலாம். மிக பெரிய அளவிலான அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் அற்புதமாக உங்களை தேடி வரக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஆர்வமின்றி முயற்சி செய்தாலும் நல்ல வேலை வாய்ப்பு, வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் போன்றவை நிறைவாகவே இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு போன்றவை சாதகமாக அமையும். தற்காலிக பணியில் இருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. புதிய முயற்சிக்காக, வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு சிறு முயற்சியிலே புதிய நல்ல வேலை வாய்ப்பு உள்ளிட்ட முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் உற்பத்தி அதிகரிக்கும், விற்பனையும் அதிகரிக்கும் தருணமாக இந்த வாரம் அமைய போகிறது. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் வீரமும் விவேகமும் ஒன்று சேரக்கூடிய இந்த வேளையில் விற்பனையை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது உற்பத்தியை பல மடங்கு நுட்பமாக பெருக்கிக் கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. உங்களது கடின உழைப்பிற்கு ஏற்றுமதி இறக்குமதி துறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சி நிறைவாக கிடைக்கும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். நினைப்பதை காட்டிலும் மிக பிரம்மாண்டமான வாய்ப்புகள் அடுத்தடுத்து வந்து சேரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபிவிருத்தி காணக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் கிடைப்பதோடு புதிய முதலீடுகளை அளவாக மேற்கொண்டு அதீத லாபத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் தர்மத்தின் வாழ்வதனை சூது கவும் என்று சொல்லக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான சிக்கல்கள் உறுதியாகவே விலகும், வருமானம் உயரும். இந்த தருணத்தில் பொருளாதார நிலையை சீர் செய்வதோடு புதிய வாய்ப்புகள், வெளிநாடு சென்று உங்களது திறமையை வெளிக்கொணரக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. தொடர்ந்து ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைவதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ஏனென்றால் விரயம், ஜென்மம், தனம் என பல இடங்களில் கிரகநிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அதிரடியான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் இந்த வேளையில் அமைய போகிறது. எனவே சரியாக நுட்பமாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் அரசியல் மற்றும் கலைத்துறை ஆகிய இரண்டு பணிகளிலும் மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. நுட்பமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் சிறப்பான முன்னேற்றம் ஒன்று. ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி பெறக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மாணவ மாணவியருக்கு உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் கடின உழைப்பிற்கேற்ற நல்ல பலன் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக முயற்சி செய்தும் வெற்றிகரமாக அமையாத பல காரியங்களில் எளிதில் காரிய வெற்றி இந்த தருணத்தில் உண்டு. தசாபுத்தி வலுவாக இருப்பின் புதிய விளைநிலம் வாங்குவதற்கான நல்ல யோகமும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக பார்க்கப்படுகிறது. தடை தாமதங்கள் விலகி மிக சிறப்பான வளர்ச்சி உறுதியாக உண்டு. பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் பெண்மணிகளுக்கு சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வேலை, குடும்பத்தில் மகிழ்ச்சி, மனநிறைவு போன்றவை சிறப்பாக கைகூடுவதோடு அலைச்சல் அதிகரித்தாலும் பெண்மணிகள் நினைத்தபடி காரிய வெற்றியை நிறைவாக சந்திக்கும் அற்புதமான வேலையாக இந்த தருணம் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த வேலையை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகம் என்றால் உறுதியாகவே சுக்கிரன் தான். எனவே இந்த வேளையில் உறுதியாக வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைதாமதம் விலகி தங்களுடைய வாழ்வில் வளர்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான சந்தர்ப்பமாக இந்த வேளை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே வேண்டாம்.